விவோனுடைய Y two hundred E புதிய மொபைல் ஃபோன் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைலினுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் தௌசண்டில் ஆரம்பமாகுது. ஸோ இந்த மொபைலில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஒரு புதிய டிசைன் லாங்குவேஜ் அறிமுகப்படுத்திருக்காங்க. இதோடைய பேக் பேனல் பார்த்தீங்க அப்படின்னா வீகன் லெதர் ஃபினிஷிங்கில் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட், ஸ்டெயின் ரெசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு லாங் டியூரபிலிட்டி வரக்கூடிய ஒரு டிசைனாகவும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் இந்த விவோனுடைய Y two hundred E mobile ஃபோனுடைய முழு விமர்சனம் பார்ப்போம். இதுதான் அந்த Vivo Y two hundred E mobile ஃபோனுடைய box packaging. பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட் இரண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்மகிட்ட வந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ரான் டிலைட். இது தவிர ஒரு பிளாக் கலர்லையும் இது அவைலபிளாக இருக்க போகுது. பட் இந்த சாஃப்ரான் டிலைட் கலர் தான் இந்த மொபைல் ஃபோனுடைய ஸ்பெஷாலிட்டியே. பாக்ஸுக்கு பின்னாடி ப்ராடக்ட்னுடைய எல்லா விவரங்களும் போட்டிருக்காங்க. பாக்ஸினுடைய சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்னுடைய மற்ற ஹைலைட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் வந்து one twenty hertz AMOLED panel கொடுத்துருக்காங்க, dual stereo speakers, Snapdragon processor, ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி, அப்புறம் நாற்பத்தி நாலு வாட்டுக்கான சார்ஜர் பாக்ஸ்க்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸை திறந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மொபைல் ஃபோன். அது தவிர இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டிபியூ ஜெல் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவல் இருக்குது, forty four watt charger plus அதுக்காக ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த மொபைல் ஃபோனுடைய விலை உங்களுக்கு திருப்பி சொல்லிடுறேன். இதோடைய ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன், இருபதாயிரம் உங்களுக்கு சிக்ஸ் ஜிபி மற்றும் one twenty eight G B variant. Top end variant பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஜிபி ரேம் மற்றும் one twenty eight G B variant தான். ஆனால் அதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கூட, டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு டெக்ஸ்டர்டு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அவங்க லெதர் ஃபினிஷிங் அப்புறம் வீகன் லெதர்னு என்ன பேர் சொன்னாலும் ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு பிளாஸ்டிக் தான். ஆனால் இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெயின் ஒட்டவே ஒட்டாது. கையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கோம், சாம்பார் சட்னி இருக்குது, அப்படியே மொபைல் ஃபோனை தொட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த கரையை வந்து ஈஸியாக நீங்கள் கழுவினாலே போயிடும். அதே மாதிரி இதில் வந்து ஸ்க்ராட்ச் ஆகுது, பாக்கெட்டுக்குள்ளே போட்டோம், பாக்கெட்டுக்குள்ளே போட்டு ஒரு டஸ்ட் இருக்குது, ஒரு சாவி இருக்குது, ஒரு காயின்ஸ்லாம் இருக்குது, அதோட போட்டு நம்ம எடுக்கிறப்போ பேக்கில் வந்து எந்த விதமான ஸ்க்ராட்சும் ஆகாது. ஐபி ஃபிஃப்டி ஃபோர்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் ஏதாச்சும் லைட்டாக பட்டுச்சு அப்படின்னா மொபைல் ஃபோனுக்கு எந்த டேமேஜும் வராது. பட் வந்து வாட்டர் ப்ரூஃப் மொபைல் ஃபோன் கண்டிப்பாக கிடையாது. ஓவராலாக டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லிம்மாகவும் எலிகண்ட்டாகவும் ஒரு ப்ரீமியம் மொபைல் ஃபோனுக்கான எல்லா விதமான லுக்ஸும் அம்சங்களும் இருக்குது. மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு மைக், இங்கே ஒரு ஸ்பீக்கர், இரண்டாவது ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா டாப்ல. இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு ஹைபிரிட் சிம் கார்டு. ஒரே நேரத்தில் இரண்டு சிம் கார்டு இல்லாட்டி ஒரு ஒரு சிம் கார்டும் எஸ்டி கார்டும் நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா வேரியண்ட்லையும் இவங்க ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி தான் அப்படின்னு கொடுத்துருக்கிறப்போ இவங்க வந்து ட்ரிபிள் கார்ட் ட்ரே கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். சரி, டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக் இருக்குது. ஒரு சைடில் பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன், மறு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது. இந்த ஃப்ரேம் பார்க்கறதுக்கு மெட்டல் மாதிரி இருந்தாலும் இது மெட்டல் ஃப்ரேம் கிடையாது, பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். பட் பார்க்கறதுக்கு லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. பின்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த கேமரா ஹம்பாக இருக்கட்டும், இந்த ஆரஞ்சு கலரில் வரக்கூடிய இந்த டெக்ஸ்டர், இந்த கட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியம் மொபைல் ஃபோனுக்கான எல்லா விதமான லுக்கும் இருக்குது. மொபைலில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒரு பொட்டு நாச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி இருக்கிற பெசல்ஸ் எல்லாமே தின்னதாக இருக்குது, கீழே மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ இந்த மொபைல் ஃபோனில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. So in display finger print scanner ஃபாஸ்ட்டாகவும் அக்யூரேட்டாகவும் இருக்குது. இந்த ப்ரைஸில் அவங்க இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுக்கறதா நியாயம். டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. கேமிங்காக இருக்கட்டும், கண்டென்ட் கன்சியூமாக இருக்கட்டும், இரண்டுக்குமே இந்த டூயல் ஸ்பீக்கர்ஸ் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். டிஸ்பிளே வந்து ஒரு six point six seven inch full H D resolution கொண்ட ஒரு AMOLED panel கொடுத்துருக்காங்க. இந்த பேனலில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லெவல்ஸ் தான் நல்லா இருக்கு. பிரைட்னஸ்மே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிரைஸுக்கு ஒரு பிரைட்டான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. வியூயிங் ஆங்கிள்ஸ் பக்காவாக இருக்கு. அவுட்டோர் கண்டிஷன்லையும் இன்டோர் கண்டிஷன்லையும் இந்த டிஸ்பிளே நீங்க பார்த்து நீங்க யூஸ் பண்றதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு. பட் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா பின்புறத்தில் இந்த டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கேமரா இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கூர்ந்து உள்ளே போய் நீங்கள் கவனிச்சாலுமே இங்கே வந்து அவங்க மூணு கேமரா தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இதில் வந்து ஒரு ஓட்டை வந்து வெத்து ஓட்டை. சென்டரில் இருக்கிறது main camera fifty mega pixel camera. அப்புறம் இதில் ஏதோ ஒன்று வந்து ஒரு டூ மெகா பிக்சல் போர்ட்ரேட் சென்சரா. இன்னொரு ஓட்டை வந்து சும்மா ஒரு டிசைனுக்காக, அதில் எதுவுமே கிடையாது. டூயல் கேமரா தான், ஆனால் ட்ரிபிள் கேமரா மாதிரி உங்களுக்கு டிசைன் லேஅவுட் கொடுத்துருக்காங்க. இதில் தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா மொபைல் ஃபோனுடைய விலையுமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா தான். ஆனால் இதை வந்து நம்ம தெரிஞ்சு வாங்கணும். டூயல் கேமரா அவங்க வந்து அட்வர்டைஸ் பண்ணி, ட்ரிபிள் கேமரா அவங்க எந்த இடத்துலையும் அவங்க பொய் சொல்லி விற்கல. பட் டிசைனை பார்த்துட்டு நம்மளா போய் ஏமாந்துடக்கூடாது, அதுக்காக நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு நாச்சு சிறுசாக இருக்குது. அதுக்குள்ளே பதினாறு மெகா பிக்சல் கேமரா கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃப்ளாஷ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த ரியர் கேமராவில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃபோட்டோஸுடைய குவாலிட்டி, ஃபோட்டோஸுடைய அவுட்புட் நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஷார்ப்பான இமேஜ் நீங்கள் எடுக்கலாம். ஷட்டர் ஸ்பீட் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. எக்ஸ்போஷர் அப்புறம் கலர் ரீப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. அதிகமான சேச்சுரேஷன் கிடையாது. ஒரு நேச்சுரலான ஒரு ஃபீல் எப்பவுமே இருக்கு. அந்த ஒயிட் பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக எப்பவுமே நேச்சுரலாக ஒரு வார்ம் டோன் மெயின்டைன் பண்ணுது. லோ லைட்ல பெர்ஃபார்மன்ஸ் சுமாராக தான் இருக்கு. ரொம்ப ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு இல்லை. ஆனால் போர்ட்ரேட்ல பார்த்தீங்க அப்படின்னா எட்ஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளரிங் நல்லா இருக்கு. ரியர் கேமரால வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாப்பாக உங்களுக்கு ten eighty p videos thirty எஃபிஎஸ்ல உங்களுக்கு முடிஞ்சிருது. சிக்ஸ்டி எஃபிஎஸ் வீடியோ கூட இதில் கிடையாது. ஆனால் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு வீடியோ நீங்கள் எடுக்கிறப்போ இமேஜினுடைய ஸ்டெபிலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கு. ஆனால் வீடியோனுடைய அவுட்புட் குவாலிட்டி சுமாராக தான் இருக்கு. இப்போ ஃப்ரண்ட் கேமரால பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் செல்ஃபி பரவாயில்ல, லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல செல்ஃபிஸ் நீங்கள் எடுக்கலாம். லோ லைட்லையுமே செல்ஃபிஸ் ஓகே. ஃப்ரண்ட் கேமராலேயே உங்களுக்கு மேக்ஸிமம் டென் எயிட்டி வீடியோஸ் நீங்கள் ஷூட் பண்ணலாம். ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஃபுட்டேஜ் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஓவராலாக கேமராவுடைய பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குறப்போ இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரத்தை வச்சு நம்ம பார்க்குறப்போ இந்த இருபதாயிரம் செக்மெண்ட்டில் நமக்கு மொபைல் ஃபோன்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஓகே, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பட் விவோனுடைய நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரி வச்சு பார்க்குறப்போ அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்லா ட்ரை பண்ணி நல்ல ஒரு கேமரா கொடுக்கறதுக்கு நமக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் ஃபோனை வாங்குறவங்களுக்கும் கொடுத்த காசுக்கு நல்ல ஃபோட்டோ வருதுப்பா அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு அவங்க இருப்பாங்க. ப்ராசரை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் ஃபோனில் Snapdragon four gen two processor கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஃபோர் நானோமீட்டர் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ப்ராசர். உங்களுக்கு சிக்ஸ் ஜிபி ரேம் இல்லாட்டி எயிட் ஜிபி ரேமுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்தது one twenty eight G B variant. இதுல வந்து யூஎஃப்எஸ் டைப் ஆஃப் ஸ்டோரேஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரேம் வந்து L P D D R five RAM, L one wide ஒன்கான support இதில் இருக்கு. என்எஃப்சி இல்லை, ஜிபிஎஸ் இருக்கு, தேவையான எல்லா சென்சரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹார்ட்வேர் வச்சு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நார்மலான கேம்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக போட்டு நீங்கள் விளையாடலாம். கொஞ்சம் ரிசோர்ஸ் இன்டென்சிவான ஒரு ஹெவி கேம்ஸை போட்டு நீங்கள் கூட நீங்கள் விளையாடலாம். அதை வந்து ஒரு லோ கிராஃபிக்ஸ்லையோ மீடியம் கிராஃபிக்ஸ் மோட்லையோ நீங்கள் போட்டு வச்சு விளையாடிங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் தாராளமாக விளையாடலாம். ஆனால் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நீங்கள் விளையாண்டீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு த்ராட்லிங் ஃபீல் உங்களுக்கு இருக்கும். இது வந்து கேமிங் ஸ்பெசிஃபிக் மொபைல் ஃபோன் கிடையாது. பட் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் ஒரு லேக் இல்லாமல் எத்தனை அப்ளிகேஷன் போட்டாலும் தாக்கு பிடிச்சிக்கிட்டு ஒரு டீசெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்குது. இதில் யூஐ பார்த்தீங்க அப்படின்னா Funtouch O S fourteen, Android fourteen, latest Android ஃபோர்டீனில் run ஆகிட்டு இருக்கு. பட் யூஸ்வலாக எனக்கு ஃபன்டச் ஓஎஸ்னா பிடிக்கும். ஃபன்டச் ஓஎஸ்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபன்டச் ஓஎஸ்லேயும் எக்கச்சக்கமான உங்களுக்கு ப்ளோட்வேர்ஸ் இருக்க ஆரம்பிக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாதி இது ப்ளோட்வேர் தான். பட் இதெல்லாம் ஒரு சில அப்ளிகேஷன்ஸை நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுடலாம். இந்த ஹார்ட் கேம்ஸ், இந்த ஹார்ட் ஆப்ஸை மட்டும் நம்மளால் அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. இவங்களுடைய விஷுவல் டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி இந்த சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணுற மாதிரி தான், சின்ன பிள்ளைங்க ஏதோ வரைஞ்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலாக இல்லை. அந்த பாக்ஸினுடைய இந்த இடத்துல ரவுண்டட் எட்ஜஸ், அந்த அன்ஈவன் கேப்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் ஃபீல் எனக்கு கிடைக்கல. அதே மாதிரி அந்த ரவுண்டட் ஐக்கன்ஸ் அதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஃபன்டச் ஓஎஸ் என்னடா பின்தங்கி இருக்குது, கொஞ்சம் இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்குது. கலர் ஓஎஸை கம்பேர் பண்ணும்போது கூட இது இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. பட் யூஐ யூஸ் பண்ணுறதுக்கு ஃபாஸ்ட்டாக ஸ்னாப்பியாக எந்த இடத்துலையும் ஒரு திக்கல் திணறல் இல்லாமல் நீங்கள் ஸ்மூத்தாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மொபைல் ஃபோனில் பேட்டரி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கான battery, forty four watt charger கொடுத்துருக்காங்க. ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அந்த மொபைல் ஃபோன் உங்களுக்கு தாராளமாக ஒரு நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்கும். ஸோ ஓவராலாக இந்த Vivo Y two hundred E நீங்கள் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனை நீங்கள் கடையில் போய் நீங்கள் வாங்குறப்போ கடைக்காரர் வந்து இந்த அவங்க விவோ மொபைல் ஃபோன் நீங்கள் இந்த மொபைல் ஃபோன் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க புஷ் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கனாலுமே ஒரு பேட் சாய்ஸ் கண்டிப்பாக கிடையாது, ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான். இன்னைக்கு இருக்கிற ப்ரைஸ் செக்மெண்ட்டில் மற்ற மொபைல் ஃபோன்லாம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க இருபதாயிரம் மொபைல் ஃபோனு, பதினஞ்சாயிரம் மொபைல் ஃபோன் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தேடி பார்க்குறப்போ எல்லா மொபைல் ஃபோனுமே ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. இப்போ அந்த ஒரு கேட்டகரியில் இன்னும் இப்போ இப்போ சமீபத்தில் லான்ச் ஆகிட்டு இருக்கிற ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த விவோனுடைய Y two hundred E ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. டிசைனும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு லுக் அண்ட் ஃபீல் உங்களுக்கு கொடுக்குது.
கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு மேஜரா எந்த இஷ்யூவும் கிடையாது. யூஐல இருக்கக்கூடிய ஒரு சில ப்ளோட்வேர்ஸ் மட்டும் இந்த டிசைன் எஸ்தட்டிக்ஸ் தவிர. இந்த Vivo Y two hundred E வாங்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க முடிவெடுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணியிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.